Mullaitivu Mannar பிரதேசங்களிலே தீயணைப்பு படை என்பது இல்லாது இருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே நிலப்பரப்பிலே பெரிய மாவட்டம். அங்கே மக்கள் ஒரு தீயால் பாதிக்கப்படுகின்ற போது அல்லது கடை தொகுதிகள் பாதிக்கப்படுகின்ற போது யாழ்ப்பாணத்தில் இருந்தும் வவுனியாவிலிருந்தும் தான் இந்த தீயணைப்பு படை செல்ல வேண்டும். அப்படி செல்லுகின்ற போது அந்த உடைமைகள் எல்லாம் அழிந்து போகின்ற சூழல் தொடர்ந்து இருக்கிறது. அந்த வகையிலே முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த தீயணைப்பு படையை உருவாக்குவதற்கான முயற்சியை அரசாங்கம் உண்டு பண்ண வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முதலும் வைத்திருந்தோம். போன அரசாங்கத்திடமும் இந்த கோரிக்கையை வைத்து அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆகவே புதிய அரசாங்கமான உங்களிடம் இந்த கோரிக்கையை நாங்கள் விடுகின்றோம். அதை விட Mannar மாவட்டத்திலே பல கடைகள் தீக்கிரையான பின்புதான் வவுனியாவிலிருந்து இந்த தீயணைப்பு படை வருகிறது. மன்னாரிலும் இந்த தீயணைப்பு படை இல்லாத காரணத்தால் அங்கேயும் மக்கள் மிகவும் கிட்டத்தட்ட ஒரு 2 வாரங்களுக்கு முன் ஒரு பனை தொகுதி எரிபட்டிருக்கின்ற போது அதை அணைக்க முடியாது திண்டாடுகின்ற சூழல் Mannar மாவட்டத்திலே இருக்கிறது. ஆகவே இந்த 2 மாவட்டங்களையும் கவனத்தில் எடுத்து இந்த தீயணைப்பு படை விவகாரத்திலே உங்களுடைய கரிசனையை செலுத்த வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றேன். நன்றி.